Option lovers அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. மார்ச் 29 ஒரு பெய்ட் டிஸ்கஷன் துவங்க இருக்குது. விருப்பம் உள்ளவங்க 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்து தொடர்பு கொண்டு அதன் தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறதுக்கு இது ஏதுவாக இருக்கும். அதனால் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி நீங்கள் இதை பின்பற்றுங்க அப்படின்ட்டு இதோட டிஸ்கஷன் இருக்காது. பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. மார்க்கெட் பார்த்திங்கன்னா தினமும் மேலே போயிட்டே இருக்கிறாங்க. போதும் போதும், எப்போ தான் மார்க்கெட் வந்துட்டு கன்சால்டேட் ஆகும், இல்லை திரும்புமா ஏறுமா அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலேயே மார்க்கெட் இருக்குது. தினமும் பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே நம்ம ஒரு மேகத்தை பார்த்தோம்னா மேகம் நம்ம பார்க்குற மாதிரியே இருக்கும். டெய்லியும் பார்த்திங்கன்னா இந்த இந்தியா, தென்னிந்தியாவோட இது பார்த்திங்கன்னா நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. பாட்டம் மார்க்கெட் என்ன பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன்லேருந்து கொஞ்சம் கீழே வராங்க. கீழே வந்துட்டு திருப்பி ஓப்பனை தாண்டவங்க அந்த லோவே பிரேக் பண்ணுறதே இல்லை. இந்த கான்செப்டை தான் 4-5 நாட்களாக வச்சுட்டு மார்க்கெட் வர்த்தகம் ஆயிட்டு இருக்கிறாங்க. ஒரு மார்க்கெட்டோட சேஞ்ச், அதாவது ஒரு கியர் சேஞ்சிங் மூமெண்ட் அப்படிங்கிறத நம்ம பார்த்து இருக்கணும். அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அது எந்த நேரத்தில் நடந்தது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வாங்க பார்க்கலாம். இது காலையில் நம்ம பார்த்தது. இது வந்துட்டு நம்ம மார்க்கெட் வந்துட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வட்டம் போட்டெல்லாம் நான் பார்க்கல, காமிக்கல. காலையிலேயே ப்ரீ ஓப்பன்லேயே நான் வந்துட்டு இந்த டேட்டா போட்டிருந்தேன். 22,500 கால் 500 புட் வந்து கேட் ஓப்பன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். 500 கால் இந்த ஜோனில் இருந்தால் என்ன நடக்குது, இந்த ஜோனில் இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்க சொல்லியிருந்தேன். இதில் ஒன்றுமே நம்ம பண்ணலை. 127 அப்படிங்கிறது வந்து காமன் ஏடிஎம் ப்ரைஸ், எல்லாத்துக்கும் காமனாக இந்த கோடை போட்டு சொல்லிட்டோம். அப்போது இது ஒன்று. இந்த 71ங்கிறது காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், 500 புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் 194. அப்போ இந்த ஜோனில் இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிற பொதுவாக வேறு எதுவுமே நம்ம இங்கே இல்லை. இது காலோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் மட்டும் போட்டுட்டு இது மாதிரி இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிற ரிசர்ச் பண்ண சொல்லியிருந்தோம். அப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அநேக நேரம் இவங்க என்ன பண்ணாங்க, 127க்கு மேலேயே வணிகம் நடைபெற்று. அப்போ 127க்கு மேலேயே இவங்க இருக்கிறாங்கன்னா மார்க்கெட் என்ன பண்ண போகிறாங்க, 22,500க்கு மேலேயே இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதான் இங்கே தெரியுது. First point. அடுத்து புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தாங்க, இது நம்ம காலையில் சொல்ல, ஆனால் இருந்தாங்க அப்படிங்கிறது முதல்ல நம்ம பல காணொலியில் பார்த்துருக்குறோம். அப்போது இது வந்து ஒரு மோனோபோலியாக மாறக்கூடிய தருணம். அப்போ மோனோபோலினா இவங்களுடைய டேக் ஒரு 23,500 கால் வந்து அவனோட இடத்த மோனோபோலி பண்ணிட்டான்னா மார்க்கெட் 23,500க்கு கீழேயே வராது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தமே. இந்த ஒரு மொமெண்டம். அடுத்தது வந்துட்டு காலையில் இது ஒன்று கொடுத்துருந்தோம், 23,400 கால் புட்டோட டேட்டா. இதில் என்ன கொடுத்துருந்தோம், இந்த காமன் ஏடிஎம் நமக்கு வந்துட்டு இது பேஸ்டு 127ங்கிறது, இந்த 158 அப்படிங்கிறது காலுடைய எஸ்டர்டே ஹை, 278 அப்படிங்கிறது புட்டோட எஸ்டர்டே ஹை. இதுதான் பேஸ்டு. அங்கே ப்ரீவியஸ் க்ளோஸாக கம்பைன் பண்ணி இங்கே ஹை மட்டும் போடுறீங்கன்னா, ஏன்னா மார்க்கெட் ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே நியர் இருக்கோ அந்த ஸ்ட்ரைக்கை தான் நம்ம எடுத்துட்டோம். அப்போ இதுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே இருக்க போகுது, ஏடிஎம் ப்ரைஸேவே தான் இருக்க போகுது. ஸோ அதனால இங்கே எடுக்கல. அப்போ 500 கால் புட்டுக்கு நம்ம ஏன் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோசஸ் டிஃபரண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. அது ஒரு பாயிண்ட். அடுத்தது மார்க்கெட் இன்னைக்கு என்ன நடந்தாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இது 23,400 கால். இந்த கோடெல்லாம் நேற்று போட்டது அப்படியே நம்ம வச்சுருக்கிறோம். 158 அப்படிங்கிறது 23,400 காலுடைய எஸ்டர்டே ஹை, 278ங்கிறது புட்டோட எஸ்டர்டே ஹை. அப்போது கால் எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்ததுமே புட்டோட எஸ்டர்டே ஹையை நோக்கி இங்கே பயணம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க, அதற்கு மேலேயே சஸ்டெயின் ஆயிருக்காங்க. இப்போ இது ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் இந்த கோடு நான் இப்போ போட்ட மாதிரி நீங்கள் தோணலாம், ஆனால் இந்த கோடு நம்ம எப்போ போட்டது அப்படின்னு மட்டும் பாருங்கள். இது வந்து நம்ம காலையிலேயே போட்டது. அப்போது இதை எவ்வளோ ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க, மதிச்சிருக்காங்க. அப்போ இதற்கெல்லாம் இங்கே வந்து எப்படி மார்க்கெட் இது வந்து நம்ம 158ங்கிறது நம்ம நேற்றே போட்ட கோடு தான், ஒன்றும் இல்லை 23,400 காலோடது, யாருக்கும் மறைச்சலாம் இல்லை வெளி. அப்போ இந்த இடத்துல ஏன் மார்க்கெட் வந்துட்டு புள்ளிஸ் கேண்டில், அதாவது உங்களுக்கு சொன்ன மாதிரியே பார்த்தா மார்க்கெட் வந்துட்டு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டிலோட கீழே வரல, அது ஒன்று, அது எல்லோரும் பொதுவாக பார்க்குறது தான். அடுத்து 3 ரெட் கேண்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னில் ஒவ்வொன்றும் இருக்குது. அந்த பேட்டர்னெல்லாம் இந்த இடத்துல ஏன் வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. அடுத்தது எங்கே வேணாலும் போனாங்க, இந்த இடத்துல கன்சல்டேட் ஏன் ஆனாங்க? இந்த 278ங்கிற இது நம்ம இப்போ இங்கே கோடு போட்டால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இது சைட்வே சேனலு, இது வந்து மேலே பிரேக் அவுட் ஆயிடுச்சு, திருப்பி இந்த நேர் இதாயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல 278ல் ஏன் சைட்வே சேனல் வரணும், அதையும் கேட்டுப்பார். இதெல்லாம் தான் மார்க்கெட்டில் ஆப்ஷன் ப்ரீமியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேஸ்டு. அடுத்தது 23,500 கால்.
127 ரூபாய். இது காமனாக நம்ம போட்ட கோடு. அதே மாதிரி 194 அப்படிங்கிறது புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ். எந்த புட்டோடது? 23,500 புட்டு ஆப்ஷனோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ். அப்போது இந்த இடத்துல ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸோட இம்பேக்டட் டவுன் ஆகுறாங்க. திருப்பி இவங்க வந்துட்டு அந்த ஹையை பிரேக் பண்ணதுமே, காலையில் போட்ட ஹையை பிரேக் பண்ணதுமே உங்களுக்கு இந்த 127 பாயிண்ட்ஸ் நீங்கள் இது பார்த்துட்டீங்க அப்படின்னா, இல்லை இதை நீங்கள் சப்போர்ட்டை எடுத்திருந்தாலே சும்மா ட்ரை தான். நம்ம வந்துட்டு இதை ட்ரேட் பண்ண சொல்லி உங்களை தூண்டுதலோ இதெல்லாம் கிடையாது. ஒன்று ப்ராபிலிட்டி ப்ராஃபிட் கிடைக்கலாம், லாஸ் கிடைக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல முயற்சி பண்ணித்தான் ஆகணும். அப்போ உடனே சிலரெல்லாம் தோணும், அப்படி இன்றைக்கி நீங்கள் முயற்சி பண்ணி எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்தீங்கன்னு நீங்கள் போடலாமே அப்படின்னு தோணும். அந்த மாதிரி தோன்றவங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. இது முழுக்க முழுக்க ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம இது கொடுக்குற டேட்டா. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ரிசர்ச் பண்ணுங்கள், இல்லையா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு யார் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் காமிக்கிறாங்களோ அவங்க வீடியோவை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போது இந்த இடத்த மதித்து அவங்க மேலே போனதுக்கு புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் இந்த இடத்த எதுக்கு அவங்க வந்துட்டு சப்போர்ட் எடுக்கணும்? மார்க்கெட் அதை பிரேக் அவுட் பண்ணினதுக்கப்புறம் அதை ஏன் மதிக்கணும்? இப்போ இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நீங்கள் இது இங்கே நீங்கள் ஏதாவது சப்போர்ட்டுன்னு பார்த்தா நீங்கள் இந்த நேரம் போட்டிருப்பீங்க, ஒரு கோடு போட்டிருப்பீங்க. அந்த கோடு நம்ம போட்ட கோடை ஏன் அவங்க மதிக்கிறாங்க? அப்போ அங்கே ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இதையை வந்து நம்ம ரிசர்ச் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது இந்த டேட்டா அனலைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் முதல் தெரிஞ்சுக்கிற வர அது கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்துட்டு சிம்பு மாதிரி இல்லை, தனுஷ் மாதிரி நம்மளையெல்லாம் பார்க்க பார்க்க தான் பிடிக்குங்கிற மாதிரி பார்த்து பார்த்து தான் புரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வந்துட்டு ரிசர்ச் பண்ணுங்க. 9:30க்கு எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் இது வந்து 9:30க்கு எடுத்தது. அப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 23,500 கால் 500 புட். நம்ம 127ன்னு கோடு போட்டோம். அதே 127 ரூபாய் இங்கே இருக்கிறாங்க. இவங்க 166, இவங்க 128. அப்போ ஆவரேஜ்னா 127 தான் இருந்திருக்காங்க. அப்போ ஸ்பாட் எங்கே இருக்குது? 23,498. அப்போது என்ன அர்த்தம்? ஒரு ரூபாய் தான் நமக்கு வந்துட்டு ப்ரீமியத்தில் இருந்திருக்கு மார்க்கெட். சாரி, ப்ரீமியம் கூட கிடையாது, டிஸ்கவுண்ட்னு சொல்லலாம். 498 இங்கே ஏன்னா உங்களுக்கு புட் ஆப்ஷன் தான் 2 ரூபா ஜாஸ்தியாக இருக்காங்க. அப்போது மார்க்கெட் என்னவா இருக்குது? டிஸ்கவுண்ட்டுன்னே சொல்லலாம். 1 ரூபா டிஸ்கவுண்ட்னு சொல்லிக்கலாம். அடுத்த ஸ்க்ரீன்ஷாட் பாருங்க. அது 9:30க்கு, இது 9:39க்கு.
இப்போ ஸ்பாட்டும் ஃபியூச்சரும் பார்த்துக்கலாம். 23,445, 23,445. அப்போது 23,445. அப்போது மார்க்கெட் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டால் இதோட டிஃப்ரெண்ட் 450 கால் புட்டோட டிஃப்ரெண்ட் 6 ரூபாய் இருக்காங்க. அப்போ 23,456. ஓகே, இதுக்கும் கம்பைன் பண்ணலாம், ஏன் போயிட்டு. அப்போது இதை விட பார்த்தீங்கன்னா காலை விட புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 45 ரூபா ஜாஸ்தியாக இருக்காங்க. அப்போ 23,500லேருந்து 45 ரூபாய் கழிச்சாலும் 23,455. அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது? மார்க்கெட் ப்ரீமியம் ஆயிருக்கு. அப்போ மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க? லோவில் ப்ரீமியம் ஆயிருக்கு. அடுத்து ஜஸ்ட் 1 minute or 2 minutes தான் நினைக்கிறேன். இதை டைம் பார்த்துக்கோங்க, 9:39. அடுத்த டைம் பாருங்க, 9:42. மார்க்கெட் எங்கே இருக்காங்க? 23,484. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 130 ரூபா ரெண்டு பேரும். அப்போது முதல் பார்த்தீங்கன்னா 127 ரூபாயில் மீட் பண்ணாங்க. அப்போ கீழே போயிட்டு திருப்பி மார்க்கெட் யூட்டர்ன் அடித்து மேலே வர்றாங்க. இவங்களோட மீட்டிங் பாயிண்ட் என்ன இருக்குது? 131 மாறி இருக்குது. அப்போ என்ன அர்த்தம் நம்ம சொல்லியிருக்கிறோம், இந்த 127க்கு கீழே மீட் பண்ணாங்கன்னா டிகே, 127க்கு மேலே போனாங்கன்னா ஒரு அப்ரிசியேஷன் மோடு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த அப்ரிசியேஷன் மோடு வரும்போது மார்க்கெட்டில் வந்துட்டு கால் செல்லர் இன்னைக்கு, ஏன்னா மார்க்கெட் வந்துட்டு ஓப்பனுக்கு மேலே எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்குது. அப்போ யார் பயப்படணும்? கால் செல்லர் தான் பயப்படணும். அந்த 130ங்கிற கியர் மார்க்கெட் கியரை சேஞ்ச் பண்ண இடம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னு எடுத்துட்டிங்கன்னா இங்கே கால் அதிகம் புட்டு வந்துட்டு கம்மிங் போது மார்க்கெட்டில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இது ரெசிஸ்டன்ஸாக எடுக்கணும் கூட நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஆனால் இப்போ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது அதனால் நீங்கள் பார்த்து பார்த்து முடிவெடுத்து அதுக்கப்புறமா இருங்க. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் டக்குன்னு எடுத்துடாதீங்க. அப்போது இந்த இடத்துல இந்த கியரை மார்க்கெட் சேஞ்ச் பண்ணியிருக்கு. அந்த கியரை சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட மொமெண்டம் மேலே தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விஷயம், இதுவும் நம்ம பார்க்கணும். மீட்டிங் பாயிண்டோட கான்செப்டில் இங்கே பாருங்க, இது 10 மணிக்கு 9:37க்கு நான் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் 23,466 இருக்கும்போது 23,000 புட் ஆப்ஷன், 24,000 கால் ஆப்ஷன், இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுற இடம் 23,500 இருக்கணும். இது ஒரு பாயிண்ட் அவுட். இங்கே பாருங்க, புட் ஆப்ஷனுடைய லோ 11 ரூபா 90 பைசா, ஹை வந்துட்டு 19 ரூபா. கடைசியில் அது 22 ரூபா மட்டும் ஹை போனாங்க. அடுத்தது 24,000 காலுடைய ஹை 11 ரூபா 95 பைசா, லோ வந்து 7 ரூபா, ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து 5 ரூபா. அப்போ இது என்ன சொல்ல வராங்க, இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணலை அந்த இடத்துல ஃபஸ்ட்டு டைம். ஆனால் செகண்ட் டைம் அவங்க மீட் பண்ணினதுக்கு அப்புறம் உண்டான இம்பேக்டட் பாருங்க. 10 மணிக்கு 24,000 கால் ஆப்ஷன் ஹை பார்த்தா 16 ரூபா 80 காசு, லோ 7 ரூபா, அது கட் ஆகலையா? அடுத்து புட் ஆப்ஷன் என்ன பண்ணுறாங்க, 22 ரூபா போயிட்டு அவங்க என்ன வந்துட்டாங்க, 11 ரூபா 90 பைசா, 13 ரூபா வந்துட்டாங்க. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன இருக்குது, மார்க்கெட் வந்துட்டு 24,000 கால் 16 ரூபாய். இப்போ இந்த இடத்துல மார்க்கெட் என்ன இருக்குது, 23,000 புட் ஆப்ஷன், 24,000 கால் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க அதிகமாக இருக்கிறாங்க இவங்களை விட. அப்போ என்ன அர்த்தம், மார்க்கெட் 23,500க்கு மேலே தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது. 20 இது வந்து வைடு, இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் மீட்டிங் பாயிண்டோட கான்செப்டில் இதெல்லாம் வருது. அப்போ இந்த பேஸில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் 23,500க்கு கீழே போகிறதோட வாய்ப்பை இந்த இடத்துல தடுக்குது. அப்போ மார்க்கெட் என்ன ஆகுது, 23,500க்கு மேலே தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியாச்சு. அப்போது 23,500 கால் 127 ரூபாய்க்கு மேலேயும் புட் ஆப்ஷனுடைய ஹை ப்ரீவியஸ் க்ளோஸ் இந்த ரெண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சதுன்னா மார்க்கெட் எப்படி 23,500க்கு கீழே வரும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பற்றி புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது 23,500 கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனோட டேட்டாவே நீங்கள் வச்சுருக்கணும். ஏன்னா இந்த 500 கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனோட டேட்டா நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னா இதுதான் மார்க்கெட்டுக்கு கேட்வே. ஏன்னா 23,400 ப்ளஸ் 127, அப்போ 23,525, அப்போ 500 கால் புட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 550 கால் புட் எடுத்துக்கோங்க நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ 23,500 கால் புட் இந்த பேஸ்டு பாருங்க, நமக்கு 23,500 காலுடைய லோ 90 ரூபா, ப்ரீவியஸ் க்ளோஸ் 71 ரூபாய்ன்னு தெரியும். அப்போ 23,500 டாமினேட் பண்ணிருச்சுன்னா 23,500 ப்ளஸ் 90, 23,500 ப்ளஸ் 71. அப்போ என்ன அர்த்தம், 23,590 23,571. அப்போ 570க்கு மேலே மார்க்கெட் இருந்துட்டாலே இவங்க டோட்டல் டேக் ஓவர் எடுத்துடுறாங்க. அப்போ மார்க்கெட் என்ன பண்ணும், அதுக்கப்புறம் அப் ட்ரெண்டு தான் மாறும். அப்போ இதுலலாம் நமக்கு வந்துட்டு சில விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து பழகணும். இதெல்லாம் வந்துட்டு ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தோட கணக்கீடுகள் இங்கே நமக்கு தெரியணும். அப்போ மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், 23,500ல் கால் போட்டு ஒன்று செஞ்சாங்க, 550 செஞ்சாங்க, இது எது வரை போயிட்டே இருக்கும் அப்படின்னா இது எது வரை போகுது போகலைங்கிறது இல்லை, மார்க்கெட்டோட ட்ரெண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மேலே தான் மீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா மார்க்கெட் மேலே போகுது. இப்போ மார்க்கெட் கீழே போயிருந்தா என்ன இருக்கும், 23,450 400 350 மீட் பண்ணியிருக்கோம். அப்போ இது எங்கெல்லாம் இம்பேக்டட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிற ரிசர்ச் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் நமக்கு ஒவ்வொரு விஷயமாக பார்க்கணும். இது அடுத்தது மார்க்கெட் பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு 23,500 புட்டோட லோ பார்த்தீங்கன்னா 108. அந்த 108 தான் இவன் சப்போர்ட்டாகவே பண்ணிட்டு போயிருக்கான். அது எல்லாமே நமக்கு வந்துட்டு மார்க்கெட்டில் இந்த இடத்துல இம்பேக்டட் பண்ணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா 108. இது பாருங்க, நான் போட்டு காமிக்கிறேன். இதே மார்க்கெட்டு அந்த சமயத்தில் அவங்க எங்கே இருந்திருக்காங்க யாருங்க, ஆப்போனண்ட்டோட பேஸ்டு. இந்த 108 சப்போர்ட் எடுத்திருக்காங்களா? 23,500 புட்டை பாருங்க. ஃபர்ஸ்ட் இவங்க இந்த லோ இந்த இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க. இங்கிருந்து இவங்க மேலே போயிருக்காங்க. இவங்க மேலே போகும்போது கால் கீழே வந்திருக்கு. எக்ஸாக்டாக இவங்களோட லோவை இவங்க சப்போர்ட் பண்ணிட்டு அடுத்து இவங்களுடைய ரேட் பாருங்க 160. அந்த ரேஞ்சை வந்துட்டு கால் தாண்டின உடனே அவங்க இம்பேக்டட் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நமக்கு வந்துட்டு மார்க்கெட்டில் அப்சர்வ் பண்ணி பார்த்து பார்த்து பழகணும். இது பார்த்து பார்த்து பழகினா மட்டும்தான் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ மார்க்கெட் இதெல்லாம் ஒன் சைடாக போயிட்டாங்க. அந்த ஒன் சைடாக போனதுனால என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு இதெல்லாம் எளிதாக அமைஞ்சிருச்சு. மார்க்கெட் சைடு வேவோ வால்டையில் வரும்போது இது அப்படியே மொமெண்டம் வந்து மாறும். அப்போ உடனே வந்து இதெல்லாம் நடக்கலை அப்படின்ட்டு இல்லை. அப்போ இது நடந்தால் என்ன நடக்காட்டி என்னன்ட்டு நம்ம வந்துட்டு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான் பார்க்க வேண்டும். இப்போ மார்க்கெட் எங்கே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். 650 கால் புட் நம்ம பார்த்தா 23,700. அப்போ 23,750, 700 இல்லை 750 வச்சுக்கலாம், 700 வச்சுக்கலாம். 23,700 கால் புட். இன்னும் நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல, வந்தால் எடுத்துக்கோங்க. இந்த 143 124னா இப்போ 135 ரூபாய். நேற்று 127 ரூபாயாக இருந்தவங்க இன்றைக்கி 135 ரூபாயாக இருக்கிறாங்க. அப்போ அப்ரிசியேஷன் மோடில் தான் இருக்கிறாங்க. நாளைய தினம் நமக்கு மார்க்கெட் வந்துட்டு ஓப்பனுக்கு கீழே நிகழக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா டிகே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ அந்த டிகே ஏற்படும் போது மார்க்கெட் வந்துட்டு ஒன்று சான்ஸ் யூஸ் பண்ணி புட் செல்லர் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணாங்கன்னா மார்க்கெட் கீழே போகும். சப்போஸ் புட் செல்லரும் ப்ராஃபிட்டை புக் பண்ணல, கால் செல்லரும் ப்ராஃபிட் புக் பண்ணலன்னா மார்க்கெட் டிகே பண்ணி சைடுவேக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் சைடுவே வரக்கு வாய்ப்பு இல்லை. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகணும். ஆனால் இங்கே மார்க்கெட்டில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே பில்ட் ஆகலை. மார்க்கெட் ஆக்டிவாக கான்ட்ராக்டில் இல்லை. இப்போ நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், நமக்கு வந்துட்டு கான்ட்ராக்டில் வந்துட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகவே இல்லை. இப்போ பார்த்தா நமக்கு 24,000 கால், 24 100 கால் அப்படி தான் நமக்கு அங்கே தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் புட் சைடு பார்த்தாலும் நம்மளுக்கு 23,500 இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பெருசாக இல்லை. அதனால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பெருசாக இல்லைனால மார்க்கெட் வந்துட்டு இப்போ குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் ஒரு சின்ன ரூம்குள்ளே நீங்கள் விட்டிங்கன்னா அதுக்குள்ளேயே ஆடிட்டு இருப்பாங்க. இதே ஒரு மண்டபத்தில் விட்டிங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க விலாசமாக ஆடுவாங்க. இப்போ மார்க்கெட் வந்து விலாசமாக ஆடுற அளவுக்கு மார்க்கெட்டில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயும் இல்லை. அப்படிங்கும்போது மார்க்கெட் வந்து மேலே போனாலும் கீழே போனாலும் அந்த அளவுக்கு இம்பேக்டட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் இதை தொடர்ச்சியாக ரிசர்ச் பண்ணுங்கள், உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியில் பாருங்கள். இம்ப்ளைடு வாலிட்டி கால் சைடு அதிகமாகவும் புட் சைடு கொஞ்சம் கம்மியாகவும் மாறி இருக்குது. இதெல்லாம் ஒரு டேட்டா பேஸாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.